அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை குரூப் 4 தேர்வு நடக்க இருக்கிறது. அதை பற்றின முக்கியமான செய்தி. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 22 லட்சம் பேர் இந்த தேர்வு வந்து எழுதி இருக்கிறாங்க. நம்மளுடைய சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சரிங்களா? 7689 மையங்களில் இந்த போட்டித் தேர்வு நடக்க இருக்குது. சரிங்களா? 7301 காலி இடங்களை நிரப்புறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எத்தனை தேர்வு மையம் அப்படின்னா 7689 தேர்வு மையத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. 22 லட்சம் பேர் எழுதுகிறாங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர் பணியிடம் பார்த்திங்கன்னா 274 பணியிடம். இளநிலை உதவியாளர் பார்த்திங்கன்னா 3593. சரிங்களா? அடுத்ததாக தட்டச்சர் 2108, சுருக்கெழுத்தர் பார்த்திங்கன்னா 1024 உள்ளிட்ட 7301 இடங்கள். சரிங்களா? 7301 இடங்களுக்கு 3593, 274 இளநிலை உதவியாளர் பணியிடத்துக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா என்ன தகவல்னா, பெண்கள் மட்டும் பார்த்திங்கன்னா 12.67 லட்சம். சரிங்களா? பெண்கள் இதில் விண்ணப்பித்தவர்களில் பெண்கள் மட்டும் 12.67 லட்சம். இந்த 22 லட்சத்தில் 12.67 லட்சம் பேர் வந்து பெண்கள் தான். மீதம் பார்த்திங்கன்னா மூன்றாம் பாலினத்தவர் 131 பேர். முன்னாள் இராணுவ வீரர் பார்த்திங்கன்னா 6635 பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. மொத்தம் 22 லட்சம் பேரில் இவ்வளோ பேர், மற்றவர்கள் வந்து ஆண்கள். சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா சென்னையில் மட்டும் பார்த்திங்கன்னா 503 தேர்வு மையம். இதில் வந்து 1.56 லட்சம் பேர் எழுதுகிறாங்க. மற்றபடி எல்லாம் தெரியும். 150 மதிப்பெண்களுக்கு 100 கேள்வி. சரிங்களா? ஒரு கொஷினுக்கு 1.5 மார்க்கு. அதே போல் பொது படிப்புகள், பொதுப்பிரிவில் வந்து அதாவது ஜிகே 75, ஆப்டிடியூட் 25ன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது பொதுத்தமிழில் குறைந்தபட்சம் 60 மதிப்பெண் பெறணும். அதாவது 40% மதிப்பெண் வந்து தமிழில் பெற்றாங்கன்னா அப்போ தான் அடுத்த விடைத்தாள் திருத்தப்படும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. தேர்வர்களுடைய கவனத்துக்கு இதில் முக்கியமாக கொடுத்துருக்குது என்னென்னா, காலையில் 9:30 மணிக்கு துவங்கி 12:30க்குள்ள தேர்வு முடிஞ்சிடும். அதிகபட்சம் காலையில் 9 மணிக்கே போயிடணும். சரிங்களா? 9 மணிக்கே தேர்வு அறைக்கு வந்து போயிடணும். முகக்கவசம் கட்டாயம் அணிந்து போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹால் டிக்கெட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா Passport, Aadhaar card, driving licence, PAN card, voter ID இதில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கட்டாயம் அதாவது பால் பாயிண்ட் பென்னு பிளாக்கு இது மட்டும்தான் எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் பயன்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி முக்கியமாக சொல்லியிருக்காங்க. மறந்துட்டு போயிடாதீங்க, சரிங்களா? இதெல்லாம் முக்கியமானது. ஏதாவது ஒரு passport, Aadhaar card, voter licence, PAN card, colour அடையாள அட்டை 9 மணிக்கே வந்து தேர்வு வரைக்கும் போயிடணும், ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு, சரிங்களா? இதான் முக்கியமான தகவல். நன்றி நண்பர்களே, வாழ்த்துக்கள், வெற்றி பெற வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.